மேலூர் டங்ஸ்டன் பிரச்சினையில் சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் கபட நாடகத்தை தோலுரித்து காட்டியது இன்று நிரூபணமாகியுள்ளது என்று முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் டங்ஸ்டன் பிரச்சினையில் தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது, மக்கள் ஏமாற்றப்படுகிறார்களா அல்லது உண்மையை ஸ்டாலின் அரசு மறைக்கிறதா என கேள்வி எழுப்பி வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் மேலூர் டங்ஸ்டன் பிரச்சினையில் சட்டமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் கபட நாடகத்தை தோலுரித்து காட்டியது இன்று நிரூபணமாகியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடே கலவரமாக இருக்கிறது, நிலவரம் மோசமாகி இருக்கிறது. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நேற்றைய தினம் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாளிலே கைத்தறி கிடைத்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். சமூக நீதி கடைபிடிப்பதற்கு தன் வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணித்த அந்த தலைவருடைய கைத்தடி யார் கைகளிலே போய் சேர்ந்திருக்கிறது என்கிற போது, சமூக நீதி சமூக நீதி என்று பேசிவிட்டு ஆட்சி அதிகாரத்திலே உதயநிதியை உட்கார வைத்து அழகு பார்த்து சமூக நீதிக்கு விடை கொடுத்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதியை அரியாசனத்தை உட்கார வைத்து சமூக நீதிக்கு சவக்குழி தோண்டியிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இடத்துல தந்தை பெரியாரின் கைத்தடி சென்று சேர்ந்திருப்பது சமூக நீதி இனி தமிழகத்திலே நிலைநாட்டப்படுமா? ஏனென்றால் சமூக நீதி பற்றி பேசுவார்களே தவிர, சமூக நீதி என்று போர் பரணி பாடுவார்களே தவிர, சமூக நீதி என்று வாய்கிழிய வசனம் பேசுவார்களே தவிர, வாய்ப்பு வந்துவிட்டால் சமூக நீதியை சவக்குழிக்கு தள்ளிவிட்டு உதயநிதியை அரியணையிலே தான் அமர்த்துவார்கள் என்பது பட்டவர்த்தமாக தெரிகிறது. தமிழக மக்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள்.